வாழையடி வாழ்க. மகாகுருநாதர்கள் அகத்தியர் மற்றும் போகர் பெருமானின் திருவடிகள் போற்றி. வணக்கம்மா. உங்களுடைய ஒரு கேள்வி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பால் பொருட்களை நம்ம தவிர்க்கலாம் அப்படின்னு சொன்ன உடனே பாலினால் நமக்கு கிடைக்கக்கூடிய உப பொருட்களான மோர், தயிர், வெண்ணெய், நெய் இது மாதிரியான பொருட்களும், அதுபோக இப்போ நிறைய வேல்யூ ஆடடா பன்னீர் போன்ற பொருட்கள் எல்லாமே இன்னைக்கு நம்ம பயன்படுத்திட்டு இருக்கிறோம். அதனால அதையும் பயன்படுத்தக்கூடாதா அப்படிங்கிற கேள்விகள் உங்களுக்கு வந்திருக்கு. பொதுவாக ஒரு விஷயத்த ஞாபகப்படுத்திக்கோங்க. சில விஷயத்தை உங்களுக்கு வந்து நினைவுபடுத்தவும் விரும்புகிறோம். பூண்டு, வெங்காயம் இதெல்லாம் உணவுப் பொருளா அப்படின்னு கேட்டீங்கன்னா உண்மையா அது உணவுப் பொருட்கள் அல்ல. இவைகள் அனைத்தும் மருந்து பொருட்கள். நீங்க இப்பயும் நீங்க கவனிச்சிருக்கலாம், ஒரு சில சமூகங்கள் தங்களுடைய உணவுல பூண்டோ வெங்காயங்களையோ பயன்படுத்துவதில்லை. ஏன் அப்படிங்கிற ஒரு கேள்வியை வச்சோம் அப்படின்னா, இது பொதுவா உடலில் உணர்வுகளை தூண்டக்கூடியதாக இருக்கிறது அப்படிங்கிறது தான் இதற்கான பதில். அப்ப ஏன் இவ்வளவுக்கு அளவு இந்த பொருட்கள் பயன்படுத்தப்படுகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவா இவையெல்லாம் மருந்துகள்ல பயன்படுத்திய ஒரு பொருட்கள். காலப்போக்குல மனிதன் அதை சாப்பிட்டு பார்க்கும் பொழுது நாவிற்கு சுவையாக இருக்கிறதுனால படிப்படியாக என்ன ஆயிடுச்சு, உணவுல ஒரு அத்தியாவசிய பொருளாக மாறிடுச்சு. சமீப காலங்கள்ல கூட உங்களுக்கு நல்லா தெரியும், வெங்காயம் என்பது நமது நாட்டு அரசியல்ல ஒரு பெரிய ஆட்சி மாற்றத்தையே கூட ஏற்படுத்தி இருக்கு. அந்த அளவுக்கு நம்ம வாழ்க்கையில இரண்டரை கலந்துருச்சு. இதனால இதை வந்து நம்ம தவிர்க்கணும் அப்படின்னு சொல்றது எல்லாமே ஒரு மிகப்பெரிய குற்றமாகவே பார்க்கிற மாதிரி ஆயிடுச்சு. என்னது அப்படியா அப்படின்னு. உண்மையை சொல்ல போனோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இது மாதிரி நிறைய பொருட்கள் மருந்தாக பயன்படுத்தக்கூடிய பொருட்கள் எல்லாம் இன்று நாவின் சுவைக்கு தகுந்தாற் போல மாறி என்னவா மாறிடுச்சு, ஒரு உணவுப் பொருள், அத்தியாவசியமான அடிப்படையான உணவுப் பொருளாகவே இன்னைக்கு மாறிடுச்சு. இது இல்லாம இந்த உணவே தயாரிக்க முடியறதில்லை அப்படிங்கிற அளவுக்கு ஆயிடுச்சு. இப்ப நாம இதை அறுசுவையின் அமைப்பிலேயே அதை பார்க்கலாம். நான் ஏற்கனவே சொல்லியிருந்த மாதிரி பால் கறந்தவுடன் அறுசுவை உடையது, அது உண்மை. நேரமாக ஆக அந்த சுவை படிப்படியாக தன்னை இழக்க ஆரம்பிக்கின்றது. நிறைவாக பால் புளிப்பு சுவையுடன் தான் நிறைவடைகிறது. இதை நீங்க அனுபவத்திலே நீங்க பார்த்திருக்கலாம். சரி, இந்த அறுசுவை அல்லது புளிப்புச்சுவை அல்லது காரச்சுவை அப்படிங்கிறத நாம எதன் அடிப்படையில முடிவு செய்யறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு சுவை நம்ம நாவில் பட்டவுடன், நாவில் வந்து பாத்தீங்கன்னா நிறைய சுவை மொட்டுகள் இருக்கு. நாவில் பட்டவுடன் எந்த சுவையை முதலில் உணர்கின்றதோ அந்த முதலில் உணர்ந்த சுவையை அடிப்படையா வச்சுதான் ஒரு பொருளின் சுவை தீர்மானிக்கப்படுகிறது. ஆனால் இதிலும் சில விதிவிலக்குகளும் உண்டு. உதாரணமாக தேன். தேன் வந்து பாத்தீங்கன்னா நம்ம நாக்குல வச்சு பார்த்த உடனே தேனை வந்து நம்ம என்னன்னு சொல்லுவோம்? தித்திக்குது. தேன் தித்திப்பு, தித்திப்பு சுவை, அதாவது இனிப்பு சுவை அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் தேன் நாவினில் இனிக்கும், உள்ளுக்குள் கசக்கும் அப்படிங்கிறது தான் உண்மையான பொருள். அப்ப தேன் நம்ம உடலுக்குள்ள போய் வேலை செய்யறப்ப கசப்பு சுவையா வேலை செய்யும். நாவில் இனிக்கவும் செய்யும், உள்ளுக்குள் கசக்கவும் செய்யும். இதுதான் தேனுடைய பொருள். இப்ப பால் அப்படிங்கிற ஒரு விஷயத்துல பால் அறுசுவை வாய்ந்தது. ஆனால் காலமாக ஆக தன்னுடைய சுவையை ஒவ்வொன்றாக இழக்க ஆரம்பிக்கின்றது. அப்ப நிறைவா புளிப்பு அப்படின்னா இந்த இடத்துல இன்னொரு ஒரு விஷயத்தையும் நீங்க புரிஞ்சுக்கோங்க. எப்பொழுதுமே இந்த பிரபஞ்சத்துல எல்லா விஷயங்களும் நாம போட்டிருக்கிற துணியில இருந்து, நாம எழுதுற பேப்பர்ல இருந்து, ஒரு மரத்துல இருந்து, மண்ணுல இருந்து எல்லாமே அறுசுவை வாய்ந்ததுதான். ஆனால் எந்த சுவை அதில் அதிகமா இருக்கின்றதோ அதனை முதன்மைப்படுத்தி தான் நம்ம சுவைன்னு சொல்லுவோம். அப்ப மற்ற ஐந்தும் இல்லையா அப்படின்னா அப்படி இல்லை, ஐந்துமே இருக்கும். அதனுடைய விகிதாச்சாரம் ரொம்ப குறைவா இருக்கும். அதிகமான விகிதாச்சாரம் இருக்கிறத தான் நாம அதனுடைய முதல் சுவையாக நம்ம சொல்லுவோம். இப்ப உதாரணமா ஒரு மாங்காய் இருக்கு. மாங்காயை கடிச்ச உடனே நமக்கு என்ன சுவை உணரப்படுது? புளிப்பு சுவை அப்படின்னு நம்ம உணர்றோம். அப்ப அதுல இனிப்பு இல்லையா, துவர்ப்பு இல்லையா, கசப்பு இல்லையா, காரம் இல்லையா அப்படின்னா அதெல்லாம் இருக்கு. அது உடனடியா நாவினில் உணரக்கூடிய அளவுல இல்ல, அதனுடைய விகிதாச்சாரம் ரொம்ப குறைவா இருக்கும். அதுபோலதான் அனைத்து பொருட்களுமே ஆறு வித சுவையினால் தான் கட்டமைக்கப்பட்டது. அதில் அதிகமாக இருக்கக்கூடிய சுவையை தான் முதற் சுவையா நாம எடுத்துக்குவோம். சரியா? இப்ப இந்த பாலை அடுத்த நிலைக்கு என்ன பண்ணுவோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு எலுமிச்சை சாறு, ஒரு புளிப்பான ஒரு எலுமிச்சை சாறு கலந்த உடனே பால் என்ன ஆரம்பிக்கும்? திரிய ஆரம்பிக்கும். பால் அதை உறைய வச்சதுக்கு அப்புறம் தயிர் என்ற நிலைக்கு மாறும். அப்படிதானே? இப்ப இந்த தயிரானது நம்ம உடல்ல என்ன மாதிரியான செயலை ஏற்படுத்தும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, உஷ்ணமான வீரியத்தை உடையதுதான் தயிர். இந்த தயிர் புளிப்பு சுவை வாய்ந்தது. சரி, இந்த தயிரை அடுத்து என்ன செய்வோம்? தயிரை நல்லா நீர் விட்டு கடைவாங்க.
சரியா? இந்த நீர் விட்டு கடையிறப்ப நமக்கு கிடைக்கக்கூடியது என்ன? மோர் கிடைக்கும். மோர் என்ன சுவை அப்படின்னா மோர் துவர்ப்பு சுவை. இப்ப இந்த மோர்ல இருந்து நமக்கு அடுத்து கிடைக்கக்கூடியது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, மேல வந்து திரண்டு வரக்கூடியது வெண்ணெய் தான் நமக்கு திரண்டு வரும். நமக்கு கிடைக்கக்கூடிய வெண்ணெய் வந்து இனிப்பு சுவை வாய்ந்தது. பொதுவா பாத்தீங்கன்னா இனிப்பு தான் ரொம்ப சீக்கிரமா கெட்டு போயிடும், வெண்ணையும் ரொம்ப சீக்கிரமா கெட்டு போயிடும். அடுத்ததா வெண்ணெய்க்கு அடுத்த நிலையில நமக்கு கிடைக்கக்கூடியது நெய். நெய்யானது கசப்பு சுவை வாய்ந்தது. கசப்பு சுவை அப்படிங்கிறது தான் நம்ம பஞ்சபூதத்துல ஆகாயத்தை குறிக்கக்கூடிய ஒரு சுவையா இருக்கும். அதனாலதான் கசப்பு என்பது எப்பொழுதுமே தனக்குள்ள உயிராற்றலை வைத்திருக்கக்கூடிய ஒரு சுவையாகவும் இருக்கும். கசப்பு தன்னுடைய சேரக்கூடிய எந்த ஒரு பொருளையும் கெடாமல் பாதுகாக்கும். அதனாலதான் பாத்தீங்கன்னா சபரிமலைக்கு மாலை போட்டு போறவங்க தேங்காயில நெய்யை வந்து அடைச்சு கொண்டு போவாங்க. அது அவர்களுக்கு நீண்ட காலத்துக்கு பயன்படுத்தக்கூடியதா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் தேங்காயில நெய்யை அடைச்சு கொண்டு போவாங்க. பொதுவா தேனும் பாத்தீங்கன்னா கசப்புத்தன்மைன்னு ஏற்கனவே சொன்னேன். அதனாலதான் தேன் தான் கூட எந்த பொருளை சேர்த்தீங்கனாலும் அதை கெடாமல் பாதுகாக்கும். அந்த மாதிரியான ஒரு தன்மையில இருக்கிறதுனாலதான் கடவுளுக்கு நெய்ய அபிஷேகமா பண்றாங்க, நெய்ய விளக்காக பயன்படுத்துறாங்க. ஏன் அப்படின்னா ஆகாயத்தன்மை, உயிர்த்தன்மையை தனக்குள் அடைத்திருக்கக்கூடிய ஒரு விஷயத்தை தான் நாம நம்மை விட உயர்ந்த நிலையில இருக்கக்கூடிய கடவுளுக்கு படைக்கிறத எப்பொழுதுமே ஒரு வழக்கமாகவே வச்சிருக்கிறோம். இப்ப நான் சொன்னது உங்களுக்கு ஓரளவு விளங்கி இருக்கும்னு நினைக்கிறேன். இப்ப நமது சித்த பெருமக்கள் சொன்ன இன்னொரு ஒரு வார்த்தையும் உங்களுக்கு சொல்றேன். நீர் சுருக்கி மோர் பெருக்கி நெய் உருக்கி உண் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை நீங்க நிறைய கேள்விப்பட்டிருப்பீங்க. இது பொதுவா பதார்த்த குண சிந்தாமணியில சொல்லப்பட்டிருக்கும். தேரையர் சித்தர் குறிப்புகள்ல இந்த தகவல் வந்து குறிக்கப்பட்டிருக்கும். இதனுடைய அர்த்தம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீரை சுருக்கணும் அப்படின்னா நீரை குடிக்கிறத குறைச்சுக்கணும் அப்படிங்கறத அர்த்தம் கிடையாது. நீரை பொதுவா கொதிக்க வைத்து ஆற வைத்து பின்பு அருந்தணும் அப்படின்னு சொல்லப்படுது. இதுல ஒரு சில முரண்பாடுகளை நம்ம நிறைய இப்ப கேள்விப்பட்டிருப்போம். அப்படிலாம் இல்ல, இயற்கையா கிடைக்கிறது நீர், அந்த நீரை அப்படியே தான் அருந்தணும், அதுதான் இயற்கை சார்ந்த விதி அப்படின்னு சொல்லக்கூடியவங்களும் இருக்கிறாங்க. ஆனால் இந்த வார்த்தை ஏன் சொல்லப்பட்டுச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா, பொதுவா நீர்ல நிறைய கிருமிகள் நிறைய தாதுக்கள், அது உடலுக்கு நன்மை செய்யக்கூடியதும் இருக்கும், உடலுக்கு கெடுபலன் செய்யக்கூடிய தாதுக்களும் இருக்கும். உதாரணமா நீங்க குளிக்கிறப்ப ஒரு ஷவர் பண்றீங்கன்னு வச்சுக்கோங்களேன், திடீர்னு உங்க கண்ணுல ஏதோ ஒரு இரும்பு துண்டை அரிக்கிற மாதிரி கூட ஒரு உறுத்தலை நீங்க உணர்ந்திருப்பீங்க. பொதுவா தண்ணிய அப்படியே பயன்படுத்துறப்ப தண்ணீர்ல இருக்கக்கூடிய அனைத்து தாதுக்களும் நம்ம மேலதான் வரும். இதை தான் குடிக்கிறப்ப பாதிப்பு வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக என்ன சொல்றாங்க அப்படின்னா, நீரை ஒரு 4 பங்கு நீரா இருந்ததுன்னா அது 3 பங்கா மாத்தணும். அதாவது 1 லிட்டர் நீரானது அதை நீங்க சுருக்கிறது அப்படிங்கிறப்ப 3/4 லிட்டராக கொதிக்க வைத்து கொதிக்கணும் நல்லா. வெறுமனே உஷ்ணப்படுத்துறது கிடையாது, அது தன்னுடைய பாயிலிங் டெம்பரேச்சர் வரணும். 90 டிகிரியை கடக்கிறப்பதான் நீர் என்ன ஆகும், பாயில் கொதிக்க ஆரம்பிக்கும். ஸோ அந்த நிலையில வந்ததுக்கு அப்புறம் அது சற்று குறைந்தவுடன் என்ன பண்ணணும், அந்த நீரை ஆற வச்சு வடிகட்டி அருந்தணும். அப்படிங்கிறத தான் நீர் சுருக்கி. மோர் பெருக்கி. மோர் பெருக்கிறது அப்படிங்கிறது தயிரை கடையிறப்ப நிறைய நீர் விட்டு என்ன பண்ணுவாங்க, தயிரை கடைஞ்சு எடுப்பாங்க. தயிரை கடையிறத தான் நமது புராணங்கள்ல பாற்கடலை கடையிறதுக்கு ஒப்பா சொல்லியிருப்பாங்க. அதுல அமிர்தம் அப்படிங்கிறது இங்க திரள்ற ஒரு வெண்ணெய், வெண்ணெயிலிருந்து கிடைக்கக்கூடிய நெய் அப்படின்னு ஒரு விஷயமாகவும் இன்று குறிப்பாக நிறைய சொல்லப்படுகின்றது. இந்த மோர் பெருக்கி அப்படிங்கிறப்ப மோர்ல நீர் அதிகமாக சேர்த்து இந்த மோரை அருந்துவதனால் உடல் சமநிலைப்படும். ஏன் அப்படின்னா உடல்ல அதிகமான பாதிப்புகள் வர்றது பித்தத்தினாலதான். உடல்ல அதிகமான அளவு பாதிப்பு வரும். பித்தம் அதிகமாக பாதிப்பு நடந்து நடந்து அது கபத்துல போய் வைக்கும். பித்தத்துல பாதிப்பு இருக்கிறப்ப அது ஒரு குறுகிய கால நோயாகவும், அது உச்சமடையும் பொழுது நீண்ட கால நோயாக கபமாக மாறிதான் மனிதனின் உயிரை கொல்லக்கூடிய செயல் நடைபெற்று கொண்டே இருக்கிறது. அதனால மோரை அதிகமாக எடுத்துக்கொள்ளவும் செய்ய வேண்டும். பொதுவா மோர்ல மோர் பெருக்கி அப்படிங்கிறது மோர்ல நீர் அதிகமாக விட்டு அதை கடைஞ்சு எடுக்கிறதுக்கான வார்த்தையை தான் அதுல சொல்லியிருக்காங்க. நாமும் அதிகமாக அருந்த வேண்டியது மோராக இருக்கும். நெய்யை அப்படியே பயன்படுத்தக்கூடாது, அதை உருக்கி பயன்படுத்த வேண்டும் அப்படின்னு தான் நமது சித்தர்கள் குறிப்பிட்டிருக்கிறாங்க. அப்ப இந்த பொருட்கள் எல்லாமே இன்னைக்கு என்னவாயிடுச்சு அப்படின்னா நம்ம வாழ்க்கையில நீக்கமற நிறைஞ்சிருச்சு. நான் இதுக்கு முன்னாடி உங்களுக்கு அந்த பதிவுல பால் சார்ந்த விஷயம் கொடுத்தது என்ன அப்படின்னா, பால் முழுக்க முழுக்க மனிதனுக்கு எதிரானதுங்கிற விஷயமா இல்லை, பாலுடைய தன்மை இவ்வாறு இருக்கு. பயன்படுத்துறது பயன்படுத்தாதது அவரவருடைய விருப்பத்தை சார்ந்தது. ஆனால் பாலை அருந்தினால் நமக்கு கால்சியம் பலம் கிடைத்து எலும்பு பலம் முழுமையா இருக்கும் அப்படிங்கிறத முழுமையா நீங்க நம்ப வேண்டாம் என்பதற்காக தான் அதை கொடுத்துருக்கு. சரிங்களா?
அதாவது அதுக்கு அன்று சொன்னப்பையும் ஒரு விளக்கத்தை சொல்லியிருந்தேன். ஒரு ஆல்கஹால் அருந்துறவர் தொடர்ந்து அருந்துகிட்டே தான் இருப்பாரு. அதனால் அவர் மிகப்பெரிய அளவுல ஒரு நோய் பாதிப்போ மற்ற விஷயங்களோ இல்லை அப்படிங்கிறதுக்காக அது நல்லது அப்படின்னு அர்த்தம் கிடையாது. அதை போலதான் நான் பால் குடிச்சதுனால எனக்கு ஒரு பெரிய பாதிப்பும் வரல, அப்ப நான் ஏன் பாலை குடிக்க கூடாது அப்படின்னு கேட்கறது இங்க விஷயம் கிடையாது. ஆனால் நமது எண்ணம் என்னவா இருக்கு அப்படின்னா, பொதுவெளியில பாலை சாப்பிடுறதுனால எலும்பு பலமாகுது அப்படிங்கிற கருத்து நீங்க எப்படி புரிஞ்சிருக்கணும் சுவை மருத்துவத்தின் மூலமா அப்படிங்கிறத உங்களுக்கு தெளிவு ஏற்படுத்துறதுக்காக தான் இந்த விஷயத்த சொல்லியிருக்கேன். மற்றபடி எந்த ஒரு பொருளும் நாம் நமது உடலுக்கு எந்த அளவுக்கு நன்மை பயக்கும் என்பதை உணர்ந்து பயன்படுத்துதல் நமக்கு நலம் பயக்கும். உங்களுக்கும் சரி, உங்கள் அன்பு குடும்பத்தாருக்கும் சரி, நலம் பயக்கக்கூடிய செயல்களை நாடுங்கள். உடலுக்கு ஒவ்வாத பொருட்களை உடனடியாக நீக்கவும் கற்றுக்கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம். வாழையடி வாழ்க.